சிறந்த நடிகைக்கான விருதினை வழங்கி சிறப்பிக்க திருமிகு Kushboo அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு Vanathi Srinivasan அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். லலிதா ஜுவல்லரியினுடைய மீடியா ஹெட் திரு ஏ கண்ணன் அவர்களையும் விருதினை உடன் வழங்கி சிறப்பிக்க அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்போவுமே சினிமா அவார்ட்ஸ், சினிமா பற்றின தனியாக அந்த அவார்ட்ஸ் மாதிரி இல்லாமல் நிறைய துறையில இருந்து எல்லாரும் வரும்போது அதுக்கு மத்தியில் சினிமாவில் நம்மளுக்கு அவார்டு கிடைக்கும்போது அது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஃபீலிங். ஸோ இந்த மகுடம் எனக்கு சூட்டினதுக்கு நியூஸ் எயிட்டீனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கீர்த்தி வந்து ஃபர்ஸ்ட் Mahanati, நீங்க சொன்ன மாதிரி Mahanati சூஸ் பண்ணிருந்தாங்க. அதுக்கப்புறம் சாணிக்காயுதம் பொன்னி, அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா Maamannan லீலா. எப்படி கதை சூஸ் பண்றீங்க கீர்த்தி?
அப்படி கொண்டு வராங்க, அப்படி சூஸ் பண்ணிடுறேன். நான் என்றைக்குமே இப்படி பிளான் இப்படி பண்ணோம், அப்படி இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணோம் அப்படின்னு நான் பிளான் பண்ணி சூஸ் பண்ணதில்லை. அது ஒரு ஃப்ளோவில் எல்லாமே அடிக்கிறது தான். அப்படியே அப்படி வந்த படம் தான் Maamannan, அப்படி வந்த படம் தான் சாணி காயிதம், அப்படி வந்தது தான் Raghu Thatha. ஸோ இதுதான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுற டைம். ஸோ நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதுக்குண்டான வாய்ப்புகளையும் நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க. Raghu Thatha ஒரு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர், ஒரு ஃபன் படம். பெண்கள் மேலே திணிக்கப்படுற நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிற ஒரு படம். சும்மா படத்தில் வந்து ஒரு கடைசியில் ஒரு சொல்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, திடீர்னு வந்தால் திணிப்பு, காலங்காலமாக வந்தால் கலாச்சாரமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஸோ அந்த பக்கம் ஒரு ஹிந்தி படம் டெபியூ பண்ணிகிட்ருக்கேன், இந்த பக்கம் ஹிந்தி திணிப்பை பற்றி பேசிகிட்ருக்கேன். ஆனால் ஹிந்தி திணிப்பை பற்றி தான் பேசுகிறோம், ஹிந்தியை பற்றி தப்பாக பேசல.
ஓகே
ஸோ மறுபடியும் கேட்குறோம், அரசியலுக்கு வருவீங்களா மாட்டீங்களா?
அப்போதே Sivakarthikeyan சொன்னார், சினிமாலேயே நிறைய அரசியல் இருக்குங்க, அதே மாதிரி தான் அது எனக்கு வரணும்னு இருக்குன்னா அப்போ பார்த்துக்கலாங்க.
Okay,
Okay, thank you so much. வாழ்த்துக்கள். பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கான விருதை வாங்கியிருக்கீங்க Keerthy.
Thank thank you thank you ரொம்ப நன்றி.
வானதி மேம், நீங்க இந்த விருது பற்றி ஒரு இரு வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். Keerthy Suresh அவங்களுக்கு விருது கொடுக்கறதுக்காக கூப்பிட்டதுக்கு நியூஸ் எயிட்டீன் நிர்வாகத்துக்கு ரொம்ப நன்றி. Keerthy Suresh அவர்கள் ரொம்ப திறமையான நடிகை.
சாவித்திரி அம்மாவோட அந்த படத்தில் வந்து நான் பார்க்கும்போது ஒரு கண்ணில் மட்டும் தனியாக தண்ணி வரும். எக்ஸலண்ட்டான சீன் அது. ஐயோ என்ன பிரமாதமாக இவங்க நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரேராக தான் நான் சினிமாவே பார்ப்பேன். பட் கீர்த்தி சுரேஷோட அந்த படத்தை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே ஒரு விஷயம் சொன்னாங்க, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, எப்படி ஒரு டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. பட் அவங்க கேஷுவலாக சொன்னாங்க, எனக்கே தெரியல அப்படின்னு. ஏன்னா எப்போயுமே ஒரு ஸ்டீரியோ டைப்பிங் வந்துடும். ஒரு சக்ஸஸ்க்கு அப்புறம் ஒரு ஸ்டீரியோ டைப்பிங் ஆட்டோமேட்டிக்காக அது நாம் விரும்பி விரும்பலை அப்படிங்கிறத தாண்டி ஒரு வந்துடும். பட் அவங்கள அறியாமல் எனக்கு அந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், ஸோ கீர்த்தி சுரேஷோட திறமை மேலே அந்த துறை வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறத அது காட்டுது. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற சாய்ஸ் உங்ககிட்ட இல்லாமல் உங்களோட திறமை மேலே நம்பிக்கை வச்சு இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் ரியலி உங் நீங்கள் கவனிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது இங்கே வந்து இந்த விஷயம் வந்து இங்கே பதிவாகுது. செல்வி Keerthy Suresh அவங்களுக்கு இன்னொரு ஒரு ஒரு முக்கியமான அடையாளத்தையும், ஏன்னா தமிழ்நாட்டில் சினிமாவும் அரசியலும் ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்தது, அது வந்து இங்கே வந்து தவிர்க்கவே முடியாதது. அதனால் அந்த இடத்துல இன்னொரு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளையும் இப்போ வந்து கீர்த்தி சுரேஷ்க்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க. அதனால் இந்த மார்க்கெட்டில் கொஞ்சம் அந்த ரேட்டும் கொஞ்சம் மேலே போயிடுச்சுமா, நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வாய்ப்புக்கு நன்றி.
Thank you so much ma'am. Kushbu Kushboo ma'am, ஓரிரு வார்த்தைகளை.
கீர்த்தி வந்து is an extraordinarily talented. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸஸ் சினிமாவுக்கு வரும்போது கொஞ்சம் வருஷமாக இருப்பாங்க, கிளாமராக நடிப்பாங்க, போயிடுவாங்க. ஆனால் அவங்கள திறமை மட்டும் நம்பி அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, அவங்களுடைய கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி choice of movies what she selects is extraordinary. ஏன்னா வானதி மேம் சொன்ன மாதிரி அவங்க வந்து அந்த அளவுக்கு திறமைசாலி. அது சினிமா உலகத்திலே அத்தனை பேருக்கு தெரியும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு கதை உருவாக்கும் போது இந்த கேரக்டர் கீர்த்தி பண்ணாதான் நல்லா இருக்கும், இல்லை இது பண்ணவே முடியாது, வேற யாராலையும் பண்ண முடியாது, அப்படி ஒரு பொசிஷனுக்கு தன்னை கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா கீர்த்தி கங்க்ராச்சுலேஷன்ஸ். Because இவ்வளோ சின்ன வயசுல she is doing extraordinary. And என்னன்னா எல்லா மொழியிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தான் டப் பண்ணுவாங்க. So that's a great thing. ஏன்னா அந்த நம்பிக்கை, அந்த லாங்குவேஜ், அந்த மொழி, தெலுங்கு இருக்கட்டும், அஃப்கோர்ஸ் மலையாளம் அவங்களுக்கு தெரியும், பட் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்திலையும் அவங்க தான் டப் பண்ண போகிறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் என்னென்னா dubbing plays a very vital role. அந்த மொழி மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுட்டு அவங்களுக்கு வந்து எல்லா டைரக்டர்ஸ் வந்து இந்த கேரக்டர் கீர்த்தி பண்ணால் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி கீர்த்தி வந்து கிளாமர் இருக்கட்டும், பட் அதே சமயத்தில் என்டர்டெய்னிங் ஃபில்ம் இருந்தாலும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அது இருக்கும். அந்த முக்கியமான கதாபாத்திரத்தில் கீர்த்தியால் மட்டும்தான் பண்ண முடியும். நம்ம ஹிந்தியில் அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து பார்க்கும்போது தபு இல்லைன்னா வித்யா பாலன் ஆன் சீனியர் ரேஞ்ச். ஆனால் இங்கே சவுத்தில் எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த அந்த அளவுக்கு வந்து மிக திறமைசாலி அப்படின்னா ஒரு நடிகை யாருன்னா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கீர்த்தி சொல்லுவேன். அண்ட் கீர்த்தி வந்து எங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி. ஸோ ரொம்ப புகழ்ந்து பேச மாட்டேன், but of course she is a gem.
Thank you so much ma'am, thank you so much. வாழ்த்துக்கள் கீர்த்தி சுரேஷ்க்கும் பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கான விருதை வாங்கி கொண்டதுக்கு. விருதினை வழங்கி கௌரவித்த வானதி மேம்க்கும் Kushboo மேம்க்கும் நன்றி.